நல்லாதான் இருக்கான். படிப்பு எப்படி?
என்ன படிச்சிருக்க? இது பாருங்க, பெங்களூர் மாப்பிள்ளை சுந்தரம், கடகலக்கணம், லக்னாதிபதி சந்திரன் தனது நீச்சராசியில் சஞ்சரிப்பதா கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையாகாத யோக்கியமான குடும்பம் இவனுடைய குடும்பம்.
நல்லாதான் இருக்கா? இன்னும் ஏதாவது இருக்குங்களா?
ஓ இருக்கே, இதோ பாருங்க, ஹைதராபாத் மாப்பிள்ளை சவுந்தரம்னு பேரு, சிம்ம லக்கணம், லக்னாதிபதி சூரியன் சனியுடன் கூடி குழாவுவதா பையன் மனைவியை தவிர மற்றவர்கள் ஏறு எடுத்தும் பார்க்க மாட்டான். பிள்ளைவா, இதை நான் சொல்லல, ஜாதகம் சொல்றது. பிள்ளைவா, செல்வம் செல்வத்தோட மோதும்னு சொல்லுவா. இங்க என்னடான்னா செல்வங்களெல்லாம் செல்வத்தோட மோதுறது. வேடிக்கை பார்த்தேடா, நீங்க ஊன்னு ஒரு வார்த்தை சொன்னேன்னா போதும், உடனடியா ஜாம் ஜாம்னு அமர்க்கலமா செட்டி மூலத்தோட கல்யாணத்தை பண்ணிடுவோம்.
நான் ஊர் சொன்னா போதுமா? என் பேச்சு என்ன சொல்லணும்?
பேச ஒன்ன கேளுங்கோ, நேர மாப்பிள்ளைய பார்க்கணும்னு சொன்னா சொல்லுங்க, நானும் கொண்டு வந்து நிறுத்தி விடுறேன். கூப்பிடுங்க, பொண்ணு கூப்பிடுங்க.